நான் ஸ்ரீலங்காலேருந்து கதைக்கிறேன். BeAMagnet ஒரு ஸ்டூடெண்ட். எனக்கு யூனிவர்சிட்டி படிக்கக்குள்ளே தான் லா ஆஃப் அட்ராக்ஷனை பற்றி தெரியும். அதை அப்ளை பண்ணி சிலது நடக்கக்குள்ளே எனக்குள்ள அதில் இன்ட்ரெஸ்ட். அந்த டைமில் தான் கஜரதன் சாரோட BeAMagnet பற்றி நான் கேள்விப்படுறேன். அப்போ கஜரதன் சாரோட கதைச்ச டைம் தான் வந்துட்டு உண்மையிலே லா ஆஃப் அட்ராக்ஷன்டா என்ன, அடுத்தது யூடியூப்பில் இருக்கிற நிறைய வீடியோஸ் லா ஆஃப் அட்ராக்ஷனை பற்றி இருக்கிற வீடியோஸ் இந்த காலத்துக்கு பொருந்தாதுன்றதும், நிறைய டீப்பரான நாலேஜ் லா ஆஃப் அட்ராக்ஷனில் கிடைச்சது. அது மட்டும் இல்லை, கிளாஸ் ஜாயின் பண்ணி என்னோட ஸ்டடீஸ் ஆகட்டும் கெரியர் ஆகட்டும் எல்லாமே சூப்பராக போச்சு. இம்ப்ரூவ்மெண்ட்டெல்லாம் நிறைய வந்துச்சு, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய கிடைச்சது. இப்போ வந்துட்டு நான் ஒரு டிகிரி ஹோல்டராக இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நான் என்னோடய ஓன் பிஸ்னஸை பார்ட் டைமாக ரன் பண்ணி கொண்டிருக்கேன். அதில் இப்போ ஃபாரின் கிளைண்ட்ஸ், ஸ்ரீலங்கன் கிளைண்ட்ஸ் கூட இருக்கிறாங்க எனக்கு. 2.5 வருஷமாக நான் இந்த பிஸ்னஸை நான் கண்டினியூ பண்ணி கொண்டிருக்கேன். அதோடு நான் ஒரு ஒர்க்கும் செய்து கொண்டிருக்கேன். இது என்ன ரெண்டாவது ஒர்க். இந்த ஒர்க் வந்துட்டு கிடைச்சிருக்கிற கம்பெனி வந்துட்டு ஸ்ரீலங்காலேயே ஒரு பாப்புலர் கம்பெனி. ஸ்ரீலங்காவில் மட்டும் இல்லாமல் இந்த வேர்ல்டு வைடாகவே அது ஒரு பாப்புலரான கம்பெனி. அப்படி ஒரு இடத்த எனக்கு ஒர்க் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய லைஃப்பில் என்னென்ன விஷயங்கள் எப்படி கொண்டு போகணும், கெரியர், மணி ஏர்னிங், மற்ற மற்ற ஒரு மைண்ட் எப்படி கையாளுறது, அந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு மதுரூபினி மேமும் கஜரதன் சாரும் எனக்கு வந்துட்டு நிறைய கைட் பண்ணாங்க. அவங்க இல்லாட்டி என்னால் இந்த லைஃப்பை வந்துட்டு ஹாப்பியாகவும் பீஸ்ஃபுல்லாகவும் இண்டிபெண்ட்டாகவும் என்னால் கொண்டு போயிருக்க முடியாது. இத்தனைக்கும் நான் இந்த சக்ஸஸ் எடுத்ததுக்கு வந்துட்டு ரீசனான கஜரதன் சார், மதுரூபினி மேம், யூனிவர்ஸுக்கும் பிஏ மேக்னெட்டுக்கும் கோடான கோடி நன்றிகள்.
ஓடி ஓடி.